அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Maslow's hierarchy of needs, அதாவது மாஸ்லோவுடைய தேவைகளுடைய படிநிலைகள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம ஸ்கூல் சப்ஜெக்ட்ஸில் இதை படிச்சிருப்போம், காலேஜில் வந்து சைக்காலஜி சப்ஜெக்ட்ஸில் இதை படிச்சிருப்போம். ஏன் இதை தெரிந்தோ தெரியாமலோ நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம அன்றாடம் பின்பற்றிட்டு தாங்க இருக்கிறோம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய குர்ஆன் சுன்னாக்கு முரணான விஷயங்களை நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த அடிப்படை ஒரு விஷயமாக இது இருக்கிறது, நம்ம மனசில் பதிஞ்ச விஷயமா இருக்குது நம்ம படித்ததுனால. ஸோ இந்த மாஸ்லோவுடைய தேவைகளுடைய படிநிலை என்பது வந்து ஒரு மனுஷனுடைய தேவைகளை வந்து 5 நிலைகளாக பிரிக்கிறாங்க. ஒரு உளவியல் கோட்பாடு இது. இது வந்து உடலியல் தேவைகள், அப்புறம் பாதுகாப்பு தேவைகள், அப்புறம் அன்பு மற்றும் சொந்தம் தொடர்பான தேவைகள், மரியாதை தொடர்பான தேவைகள், அப்புறம் சுய உணர்தல். இது போல் 5 நிலைகளாக பிரிக்கிறாங்க. ஸோ முதலாவது வந்து உடலியல் தேவைகள், ஃபிசியாலஜிக்கல் நீட்ஸ், மனிதனுடைய அடிப்படை தேவைகள் இதில் வந்து பேசப்படுது. பாதுகாப்பு தேவைகளில் உடல் ரீதியான பாதுகாப்பு மற்றும் மற்ற பாதுகாப்புகள். மூன்றாவது அன்பு மற்றும் சொந்தம் ரீதியான தொடர்பு தேவைகள், நட்பு, குடும்பம், பாசம், இது போன்ற விஷயங்கள் இதில் அடங்கும். மரியாதை தொடர்பான தேவைகளில் வந்து தன்னம்பிக்கை, சுயமரியாதை, மற்றவர்களால் மதிக்கப்படுறது, இது எல்லாமே வரும். ஐந்தாவது தான் ஆக்சுவலைசேஷன், செல்ஃப் ஆக்சுவலைசேஷன், உயர்ந்த நிலை, அதாவது சுய உணர்தல். அதாவது தனிநபருடைய முழு திறனையும் உணர்ந்து தன்னைத்தானே உணர்ந்து தன்னுடைய இலக்குகளை அடைவது போன்ற உயர்ந்த தேவைகளை குறிக்குது. இது எல்லாத்தையுமே ஒரு பிரமிடு வடிவத்தில் வரிசைப்படுத்தியிருப்பாங்க. கீழ்மட்ட தேவைகள் வந்து முதல்ல பூர்த்தி செய்யப்பட வேண்டும், அதன் பிறகுதான் மேல்மட்ட தேவைகள் முன்னேற முடியும். இந்த விஷயம் மாஸ்லோவோட இந்த கோட்பாடு வந்து மனித நடத்தை மற்றும் உந்துதலை புரிந்து கொள்ள உதவக்கூடிய ஒரு முக்கியமான கருவியாக இருக்குது. இது வந்து ஒரு வெஸ்டர்ன் சைக்காலஜிக்கல் மாடல் என்றே சொல்லலாம், சரிங்களா? ஸோ மனிதனை வந்து உடல் உளவியல் தேவைகள் கொண்டவன் தான் மனிதன் என்பதை மாஸ்லோ வந்து தவறாக புரிஞ்சு வச்சிருக்கார். இது மட்டும் அல்ல, மாஸ்லோ வந்து ரூஹ், அதாவது ஆத்மா என சொல்லக்கூடிய முக்கியமான அம்சத்தை மறந்து விடுகிறார் இது குறிப்பிடுறதுக்கு. மேலும் இஸ்லாம் வந்து மனிதனை உடலும் ஆத்மாவும் கொண்டவர் என்று சொல்கிறது. 91வது அத்தியாயம் 7வது வசனத்தில் நம்ம பார்க்கலாம். வனப்சியும் வமா சவ்வாஹா என்று சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதாவது ரூஹையும் ஆத்மாவையும் அதை சரிவர வடிவமைத்தவன் மீது சத்தியமாக. அடுத்துக்கு அது அஃப்லஹமன் ஜக்காஹா என்று அல்லாஹ் சொல்றான் 9வது அத்தியாயத்தில். இது போன்ற விஷயங்களே சொல்றான். இரண்டாவது விஷயம் என்னன்னா, உணவு பசியே முதன்மை, பிறகுதான் ஆன்மீகம் என்பது போல அவர் கொண்டு வர்றார் தன்னுடைய தரவரிசையில. இது தவறான ஒரு விஷயம். ஒருவர் பசிக்கும் போது அல்லாவை நோக்க முடியாது, அல்லாவின் பக்கம் திரும்ப முடியாது என்று சொல்கிறார். ஆனால் இஸ்லாம்ல பல சஹாபாக்கள் உணவு பாதுகாப்பு இல்லை என்றாலும் ஈமான் அவங்க கிட்ட உறுதியாக இருந்தது. சுமையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கல, அவங்க வந்து மரணம் அடைஞ்சாங்க. ஆனால் இஸ்லாத்தை விட்டு விடவில்லை. ஃபஸாதஹும் ஈமானா என்று அல்லாஹ் சொல்றான். அது அவங்களுடைய ஈமானை மேலும் அதிகப்படுத்தியது என்று சொல்றான் சூரத்துல் ஆல் இம்ரான்ல. மூன்றாவது செல்ஃப் ஆக்சுவலைசேஷன்.
அதாவது சுயத்தை உணர்தல், சுய உணர்தல் என்று சொல்வார்கள். இது தனிப்பட்ட சுதந்திரம், பூர்ண வளர்ச்சி இது போன்ற நோக்கத்தை கொண்டது. இஸ்லாம்லானா மனிதனுடைய இயற்கையான இலக்கு, முதல் இலக்கு என்னன்னா அல்லாஹ்வை வழிபடுதல். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்றான் சூரத்து தாரியாத்துல 56வது வசனத்துல. செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் தான் உயர்ந்த இலக்கு என்பது மாஸ்லோவுடைய கருத்தாக இருக்கு. ஆனால் இஸ்லாம் உடைய கருத்து என்ன? அல்லாஹ் தன்னை வணங்குவதற்காக தான் அல்லாஹ் படைச்சிருக்கான் மற்ற விஷயங்களை. நான்காவது விஷயம், மதிப்பு என்பது பிறர் தரக்கூடிய கௌரவம். அதாவது மாஸ்லோவுடைய எக்ஸ்ட்ரீமான நிலை என்னன்னா, இதில் வந்து மக்கள் போற்றுதல், மக்களுடைய புகழ், இது போன்ற விஷயம். ஆனால் இஸ்லாத்தில் இஹ்லாஸ், உல தூய்மை தான் முக்கியமானது இருக்குது. அல்லாஹ்வை மட்டுமே நோக்கமாக கொண்டு ஒரு மனிதன் செயலாற்ற வேண்டும் தன்னுடைய வாழ்க்கையில். யார் அல்லாஹ் அல்லாத மற்ற விஷயங்களுக்காக செயல்களை செய்கிறார்களோ அந்த செயல் அவர்களிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. ஐந்தாவது வந்து தன்னை பூர்த்தி செஞ்சு கொள்வது, செல்ஃப் ஃபுல்ஃபில்மெண்ட் என்று சொல்லுவாங்க. இது மாஸ்லோவுடைய இலக்காக இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் செல்ஃப் சாக்ரிஃபைஸை வந்து தியாகத்தை வந்து முற்படுத்துது. வயுசிரோன அலா அன்ஃபுசிஹிம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவங்க தங்களை விட மற்றவருக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க தனக்கு தேவை இருந்த போதிலும் என்று சூரத்துல் ஹஷ்ர்ல 9வது ஆயத்தில். மேலும் தாங்கள் விரும்புவதே தனது சகோதரருக்கும் ஒருத்தர் விரும்பாதவரை அவர் முழுமையான ஈமான் கொண்டவராக முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இஸ்லாமிய மனித தேவைகள் மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் முக்கியமானது நமக்கு. முதலாவது நிலை தௌஹீத், இரண்டாவது இபாதத், மூன்றாவது தஸ்கியா ஆன்மாவை சுத்தப்படுத்துவது, நான்காவது சபுர் தவக்கல் இது போன்ற விஷயங்கள், ஐந்தாவது ஜன்னத் இது போன்ற விஷயங்கள். இறுதி வெற்றி என்பது மறுமை வெற்றி தான், சொர்க்கத்தில் தான். ஸோ மாஸ்லோவுடைய கோட்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷன் வந்து உணவு, பாதுகாப்பு, புகழ், இது முழுமை தேடுறது, ஒரு உடல் மற்றும் மன அடிப்படையிலான ஒரு ஜீவன், ஒரு பீயிங் என்று அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். ஆனால் இஸ்லாமிய கோட்பாடு என்னென்னா, மனுஷன் ஒரு ஆத்மா, ஒரு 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 அதை தூய்மைப்படுத்த வேண்டும், அல்லாஹுவை வழிபட வேண்டும், இது போன்ற முதன்மையான இலக்குகள் கொண்டுதான் இஸ்லாமிய கோட்பாடாக இருக்கு.